ஈரோட்டில் மாவட்ட ஆட்சித்தலைவர் கதிரவன் தலைமையில் காணொலி காட்சி வாயிலாக விவசாயிகள் குறைதீர் நாள் கூட்டம் நடைபெற்றது. ஈரோடு மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலக கூட்டரங்கில் ஈரோடு மாவட்ட ஆட்சித்தலைவர் கதிரவன் தலைமையில் கொரோனா வைரஸ் நோய் தொற்று காரணமாக காணொலி காட்சி வாயிலாக மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலகம், ஈரோடு மாவட்டத்தில் உள்ள 13 ஒன்றியங்கள் மற்றும் வேளாண்மை இணை இயக்குநர் அலுவலகம் என 15 இடங்களில் விவசாயிகள் மற்றும் விவசாய சங்க பிரதிநிதிகள் கலந்து கொண்ட விவசாயிகள் குறைதீர்க்கும் நாள் கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் மாவட்ட ஆட்சித்தலைவர் கதிரவன் காணொலி காட்சி வாயிலாக விவசாயிகளிடம் குறைகளை கேட்டறிந்தார். பின்னர் பேசிய அவர், தமிழக முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி விவசாயிகள் நலனுக்காக பல்வேறு திட்டங்களை அறிவித்து அதனை சிறப்பாக செயல்படுத்தி வருகிறார் என்றும், மார்ச் 2020 முதல் கொரோனா நோய் தொற்று காரணமாக கடந்த மாதம் வரை விவசாயிகள் குறைதீர்க்கும் கூட்டம் ஒத்திவைக்கப்பட்டிருந்ததாகவும், தற்போது தமிழ்நாடு முதலமைச்சர் ஆணைக்கிணங்க விவசாயிகளின் நலன் கருதி சமூக இடைவெளியை பின்பற்றும் வகையிலும் முறையான பாதுகாப்பு கொரோனா நோய் தடுப்பு நடவடிக்கைகளை கடைபிடிக்கும் வகையிலும் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திலிருந்து காணொலி காட்சி வாயிலாக விவசாயிகள் குறைதீர்க்கும் கூட்டம் நடைபெற்று வருவதாக தெரிவித்தார். மேலும் ஈரோடு மாவட்டத்தில் பல்வேறு வளர்ச்சி திட்ட பணிகள் குறித்தும் இந்த கூட்டத்தில் பேசினார். மேலும் விவசாயிகள் மற்றும் விவசாய சங்க பிரதிநிதிகள் அனைத்து ஒன்றியங்களில் உள்ள வேளாண்மை உதவி இயக்குநர் அலுவலகங்கள் மற்றும் ஈரோடு வேளாண்மை இணை இயக்குநர் அலுவலகத்தின் மூலம் காணொலி காட்சி வாயிலாக நடைபெற்ற விவசாயிகள் குறைதீர்க்கும் நாள் கூட்டத்தில் கலந்து கொண்டு பயனடைந்தனர்.